வணக்கம் friends, welcome to my channel. இன்று இருபத்தி ரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, கேட்டை நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். ஒரு முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதோடு இன்று தொழிலிலும் சில தடைகளை சந்திப்பதால் ஒருவித குழப்பமான நாளாகவே இருக்கும். இருப்பினும் மன தைரியத்துடன் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் வரும் நாட்களில் நல்ல பலனை சந்திக்கலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பொன்னான நாளாகவே இருக்கும். நீங்கள் நினைத்தது யாவும் நினைத்தபடி நடப்பதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள். இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, பல நாள் பிரச்சனைக்கு இன்று நல்ல தீர்வு கிடைப்பதோடு எதிர்காலம் குறித்து ஒரு முக்கியமான திட்டங்களும் தீட்டும் நாளாக இருக்கும். இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சி யாவும் இன்று மட்டுமல்லாமல் வரும் காலங்களில் நல்ல பலன் தருவதாக இருக்கும். இது ஒரு வெற்றி நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று எந்த வேலையை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வதும் வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் ஆலோசனை பெற்று செய்வதும் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். மேலும் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதும் பொருளாதார விஷயத்தில் மிகவும் கவனமாக இருப்பதும் நன்மை பெற்றுத்தரும். இன்று தெய்வ வழிபாடு செய்வதால் நல்ல நாளாகவே மாற்றிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, பல நாளாக மனதிற்குள் இருந்த ஒரு ஆசையை இன்று நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இதற்கு பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திப்பதாலும் தொழிலிலும் ஏற்றத்தை சந்திப்பதாலும் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். குடும்பத்தில் பல நாளாக இருந்த பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வருவதோடு படிக்கும் வயதில் உள்ள கன்னிராசி மாணவர்களுக்கு நல்ல செய்தி வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். இன்று அனைத்திலும் வெற்றி நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று திடீர் அதிர்ஷ்டங்களும் எதிர்பாராத பணவரவும் ஏற்படுவதாலும் மேலும் தொழிலில் பண பல நாளாக இருந்த தடைகளும் விலகப்படுவதாலும் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். மேலும் எதிர்காலம் குறித்து சில திட்டங்கள் போட்டு அதனால் ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையில் சற்று பரபரப்பான சூழ்நிலையுடனே காணப்படுவீர்கள். முடிக்க வேண்டிய பணிகள் அதிகம் இருப்பதாலும் மேலும் தேவையில்லாத குறுக்கீடுகள் வருவதாலும் ஒருவித குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலைமை தாமாகவே மாறுவதோடு மதியத்திற்கு பிறகு பணவரவும் தாராளமாக இருப்பதால் எந்த முயற்சி செய்தாலும் மதியத்திற்கு பிறகு செய்தீர்கள் என்றால் வெற்றி நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று எந்த வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். மேலும் பல நாளாக மனதிற்குள் இருந்த ஒரு கவலையோ பிரச்சனையோ இன்று முற்றிலும் தீர்க்கப்படும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதாலும் உங்களுடன் பெரியவர்களிடம் ஆலோசனை பெற்று செய்வதாலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான சந்தர்ப்பங்களும் ஏற்படுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். எந்த வேலையை தொட்டாலும் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியும் உங்களுக்கு ஏற்றத்தையும் மனதைரியத்தையும் கொடுப்பதாக இருக்கும். இன்று மதியத்திற்கு பிறகு சிறு தூர பிரயாணம் செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக ஒரு வேலையை முடிக்க முடியாமல் தடைகள் இருந்து கொண்டே இருந்தது. இன்று தடைகள் தாமாக விலகுவதோடு உங்கள் வேலைகளும் முடிவடைவதோடு எதிர்காலம் குறித்து தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று சனிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.